திருப்பூர் 4 கடா, 150 கிலோ சிக்கன், 2500 முட்டை என உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் மொரட்டுப்பாளையம் பகுதியில் மொரட்டு விருந்து. தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக ஓய்வூதியம், இலவச பட்டா, மகளிர் உரிமைத்தொகை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி திருப்பூர் மாவட்டம் மொரட்டுப்பாளையம் ஊராட்சியில் சப்பட்டநாயகன் பாளையம் பகுதியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ளும் பொதுமக்கள் இளைப்பாறும் வகையில் காலை முதல் உணவு, தேநீர் என தடபுடல் விருந்து நடைபெற்றது. ஈரோடு மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளர் தோப்பு வெங்கடாச்சலம் சார்பில் ஊத்துக்குளி பகுதியில் நடைபெறும் அனைத்து உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியிலும் உணவு விநியோகம் செய்யப்பட்டு வரும் நிலையில் மொரட்டுப்பாளையம் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 4 கடா, 150 கிலோ சிக்கன், 2500 முட்டைகள் உடன் தடபுடலான விருந்து வைக்கப்பட்டது. இதில் காலை நேரத்தில் உள்ளே வந்தவர்களுக்கு சுட சுட இட்லி, குடல் வறுவல் காலை உணவாக வழங்கப்பட்டது. மதிய வேளையில் சாப்பாடு, மட்டன் குழம்பு, சிக்கன் சிந்தாமணி வறுவல், அவிச்ச முட்டை என மொரட்டு விருந்து பரிமாறப்பட்டது. மேலும் இடைவிடாத தேநீரும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மனு அளிக்க வந்த பொதுமக்களும் ஆர்வமுடன் வரிசையில் நின்று அசைவ விருந்தை விரும்பி சுவைத்தனர்.
என் பேர் பிரபுங்க. நான் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், மொரட்டுப்பாளையம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி வந்து மொரட்டுப்பாளையம் ஊராட்சி பெட்டிக்கடை சப்பநாயக்கம்பாளையம் பகுதியில் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்று வருது. பொதுவாகவே இங்கே ஊத்துக்குளி யூனியனில் எல்லா நிகழ்ச்சிக்கும், எல்லா உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்கும் வந்து எங்களுடைய மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் தோப்பு என்.டி. வெங்கடாச்சலம் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் எல்லா பக்கம் வந்து அவருடைய ஏற்பாட்டில் நாங்கள் உணவு வழங்கிட்டு வந்துருக்கிறோம். இதில் இன்னைக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக நினச்சி எங்கள் மொரட்டுப்பாளையம் ஊராட்சியில் பொதுமக்களுக்கு வந்து காத்திருக்கிறவங்க சுலபமாக வந்து கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு போகிற வகையில் கெடா விருந்து ஒரு 4 கெடா வெட்டி 150 கிலோ சிக்கன் வச்சு ஒரு 2000 பேர் சாப்பிட்ற மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அவங்க வந்து எல்லாருமே காலையிலேருந்து சாப்பிட்டு இருக்கிறாங்க. இன்னும் வந்து முகாம் வந்து நடந்துட்டு இருக்குது. பயனாளிகள் வந்து மகளிர் உரிமைத் தொகை மற்றும் வந்து இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் இன்னும் வந்து அந்த ஆன்லைன் இ சேவை மையத்தில் பதிவு பண்ணுற மருத்துவ காப்பீடு இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. முகாம் வந்து சிறப்பாக ஸ்பீடாக போயிட்டு இருக்குது. அதிகாரிகள் முழு ஒத்துழைப்போட நல்ல முறையில் நடைபெற்று இருக்குது.
ஆனா என்னென்ன போட்டுட்டு இருக்கீங்க காலையில இருந்து சாப்பாடு?
காலையிலிருந்து மட்டன் ஒரு 4 காலையிலே வந்துங்க இட்லி குடல் குழம்பு போட்ட காலையில் நேரத்தில் வர்றவங்களுக்கு. அது முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ மத்தியானம் 11:30 மணிக்கு மேலே மட்டன் ஒரு 4 கிடா வெட்டி மட்டனுங்க, அதுபோக வந்து ஒரு 120 130 கிலோ சிக்கன், அதுபோக முட்டை, அது தேவையான இந்த மாதிரி அசைவெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுபோக வர்றவங்களுக்கு தேநீர் வந்து
விருந்துல என்னென்ன பரிமாறுனீங்க அதை சொல்லுங்க.
ரன்னிங்லேயே விருந்தில் பரிமாறுறது மட்டன் சிக்கன் இதெல்லாம் பரிமாறிட்டு இருக்கோம்.